வணக்கம், நான் உங்கள் கிராமத்து தோழி. வாங்க ஆட்டுக்குடலி பார்க்கலாம். பாருங்கள், இதுதாங்க ஆட்டுக்குடல். நாங்களே தகரம் லெதர்லாம் வாங்கி கொடுத்து செய்ய சொன்னது. இதில் வந்து ஆடு சுற்றி கட்டிட்டிங்கனாக்கா இதில் வந்து தலையை விட்டு சாப்பிட்டுக்கும். பாருங்க, இதில் பெரிய ஆடு தலையை உள்ளார விட்டுக்கும். எதுவும் தவையை வேஸ்ட்டு பண்ணாது, போடுற தீனியை வேஸ்ட்டு பண்ணாது, கீழே போடாது, சாணிலாம் போட்டு வேஸ்ட்டு பண்ணாது. இது நல்லாவே இருக்குது. இது எங்கேயாவது தள்ளிட்டு போகணுன்னா அங்கே பாருங்கள், சக்கரம் கொடுத்துருக்கோம் ரெண்டு சைடும். தெரியுதுங்களா? சக்கரம் இருக்குது. நம்ம எங்கே வேணாலும் தள்ளிக்கிட்டு போயிடலாம். அதேமாரி இந்த பக்கம் வந்திங்கன்னா வேஸ்டேஜ் பூரா இது லாக் இருக்குது. இதை தூக்கி விட்டு லாக் பண்ணி இதை ஓப்பன் பண்ணிக்கலாம். இதை ஓப்பன் பண்ணிக்கலாம், தூக்கி விட்டுக்கலாம் இதை. இது யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. இதோட டீட்டெயில் வேணுன்னா கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள், டீட்டெயில் சொல்கிறேன். நன்றிங்க, அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன்.